சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கும் மெகா சர்ப்ரைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலை நிவாரணம் ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும், அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் திருத்தி அமைக்கப்படுகிறது. அந்த வகையில் 2025 ஜூலை மாதத்துக்கான திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி அதிகரிப்பு முந்தைய ஆண்டின் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான அனைத்திந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு, அதாவது AICPI தரவுகளின் அடிப்படையில் முடிவு செய்யப்படும். அதே போல ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி அதிகரிப்பு ஜனவரி முதல் ஜூன் வரையிலான AICPI தரவுகளின் அடிப்படையில் முடிவு செய்யப்படும். இதன்படி ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் 2025 டிசம்பர் 31 அன்று காலாவதியாகும். எனவே ஜூலை மாதத்துக்கான அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கடைசி அகவிலைப்படி அதிகரிப்பாக இருக்கும். இதன் காரணமாக அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் கவனமும் இந்த அதிகரிப்பின் மீது உள்ளது. ஜனவரி முதல் ஜூன் வரையிலான AICPI தரவுகளை மத்திய தொழிலாளர் பணியகம் வெளியிட்டுள்ளது. இந்த தரவுகளின்படி ஜூன் மாதத்துக்கான நுகர்வோர் விலை குறியீடு 145ஆக இருந்தது. 2024ஆம் ஆண்டின் ஜூலை முதல் 2025ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் வரையிலான 12 மாத சராசரி குறியீடு 143.6ஆக இருந்தது. அதன் அடிப்படையில் இந்த முறை அகவிலைப்படி 3 முதல் 4% வரை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் அடிப்படை சம்பளம் மட்டுமல்ல, மொத்த சம்பளத்தில் 50%க்கும் அதிகமான அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி அதாவது HRA மற்றும் பயணப்படி அதாவது TA போன்ற பல்வேறு கொடுப்பனவுகளும் அடங்கும். இவை மொத்த சம்பளத்தை மேலும் அதிகரிக்கின்றன. அதன்படி அகவிலைப்படி அதிகரிப்பு அரசு ஊழியர்களின் ஊதியத்தில் நல்ல உயர்வுக்கு வழிவகுக்கும். இது ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்திலும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்திலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக ரூபாய் 40,000 அடிப்படை சம்பளம் பெறும் அரசு ஊழியரின் சம்பள உயர்வின் கணக்கீட்டை இங்கே காணலாம். அதாவது அடிப்படை சம்பளம் ரூபாய் 40,000, அகவிலைப்படி 50% ரூபாய் 22,000, மொத்த சம்பளம் ரூபாய் 62,000. புதிய அகவிலைப்படி 58% ரூபாய் 23,200, மொத்த சம்பளம் ரூபாய் 63,200. இந்த வழியில் அகவிலைப்படி அதிகரிப்பால் ஏற்படும் சம்பள உயர்வு ரூபாய் 63,200 முதல் ரூபாய் 62,000, அதாவது மாதம் ரூபாய் 1,200 கணக்கிட்டுக் கொள்ளலாம். தீபாவளி பண்டிகையொட்டி அல்லது அதற்கு முன்னதாக அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த அறிவிப்பு வந்தாலும் நிலுவையில் உள்ள அகவிலைப்படியும் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்பது உறுதியாகியுள்ளது. இதற்காக மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் காத்திருக்கின்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.